நெல்லையில யார்டு மறுசீரமைப்பு பணி நடக்கிறதுனால நவம்பர் 13ஆம் தேதியிலிருந்து சில ரயில் பகுதியாகவும் முழுமையாகவும் ரத்து செய்யப்படுறதா அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த விவரங்களை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to railnewsvlog. வண்டி எண் 56004 காலையில 10:10க்கு திருச்செந்தூர்லேருந்து கிளம்புற திருச்செந்தூர் டு திருநெல்வேலி பேசஞ்சர் ட்ரெயினும், மறுமார்க்கமா வண்டி எண் 56003 ஈவினிங் 4:30க்கு திருநெல்வேலியிலிருந்து கிளம்புற திருநெல்வேலி டு திருச்செந்தூர் பேசஞ்சர் ட்ரெயினும் நவம்பர் 13ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும், நவம்பர் 16, 18, 23 தவிர மற்ற நாட்களில் முழுவதுமா ரத்து செய்யப்படுது. அடுத்ததா வண்டி எண் 56742 காலையில 10:05க்கு செங்கோட்டையிலேருந்து கிளம்புற செங்கோட்டை டு திருநெல்வேலி பேசஞ்சர் ட்ரெயினும், மறுமார்க்கமா வண்டி எண் 56743 மதியம் 1:40க்கு திருநெல்வேலியிலேருந்து கிளம்புற திருநெல்வேலி டு செங்கோட்டை பேசஞ்சர் ட்ரெயினும் நவம்பர் 13 டு 29 வரை, நவம்பர் 16, 18, 23, 27 தவிர மற்ற நாட்களில் சேரன் மகாதேவி திருநெல்வேலி இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுது. செங்கோட்டை சேரன் மகாதேவி செங்கோட்டை இடையே இயங்கும். அடுத்ததா வண்டி எண் 16732 திருச்செந்தூர்ல ஸ்ரீவைகுண்டம், திருநெல்வேலி, வாஞ்சிமணியாச்சி, கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி வழியா பாலக்காடுக்கு இயங்குற திருச்செந்தூர் டு பாலக்காடு எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும், மறுமார்க்கமா வண்டி எண் 16731 பாலக்காடு டு திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் நவம்பர் 25, 26, 28, 29 ஆகிய தேதிகளில் திருச்செந்தூர் வாஞ்சிமணியாச்சி இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுது. வாஞ்சிமணியாச்சி பாலக்காடு வாஞ்சிமணியாச்சி இடையே இயங்கும். மேலும் ரயில் பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.